ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பார்த்தீங்கன்னா விரைவிலேயே செந்தில் பாலாஜி அவர்கள் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய இருக்காங்க. தற்போது உச்சநீதிமன்றம் விடுத்துள்ள ஒரு முக்கியமான அறிவிப்பின் காரணத்தினால தற்போது செந்தில் பாலாஜி அவர்கள் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. அதற்கு முன்னதாக தற்போது செந்தில் பாலாஜி அவர்கள் தாமாகவே முன்வந்து அமைச்சர் பதவி ராஜினாமா செய்வது மட்டுமல்லாமல் தன்னுடைய ஆதரவாளர் ஒருவருக்கு தான் அந்த அமைச்சர் பதவியை கொடுக்க வேண்டும் அப்படின்னும் முதல்வர் மு க stalin அவர்களிடம் தற்போது செந்தில் பாலாஜி அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையின் நடவடிக்கையின் காரணத்தினால சிறைக்கு சென்றிருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் தற்போது மீண்டும் ஜாமீனில் வெளிவந்திருக்காங்க. சமீபத்தில் தற்போது நீதிமன்றத்தின் உத்தரவின்படி பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் தொடர வேண்டும் அப்படின்னா அவங்களுடைய அமைச்சர் பதவியை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அதன்படி உடனடியாக செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதற்கு தற்போது தயாராகிட்டாங்க. அது மட்டும் இல்லாது தற்போது அந்த அமைச்சர் பதவியை தான் கை காட்டும் தன்னுடைய நெருக்கமான ஆதரவாளர் ஒருவருக்கு தான் கொடுக்க வேண்டும் அப்படின்னு தற்போது முதல்வர் மு க stalin அவர்களிடம் தற்போது செந்தில் பாலாஜி அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. அதன்படி தற்போது அரவக்குறிச்சி தொகுதியின் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய இளங்கோவன் அவர்களிடம் தற்போது அந்த அமைச்சர் பதவியை கொடுக்க வேண்டும் அப்படின்னு தற்போது பரிந்துரை பண்ணியிருக்காங்க செந்தில் பாலாஜி. இந்த அரவக்குறிச்சி இளங்கோவன் அவர்கள் யார் அப்படின்னா, கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது பாஜகவின் முன்னாள் மாநில தலைவராக இருந்த annamalai அவர்களை சுமார் 24,000க்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியவர் தான் இந்த அரவக்குறிச்சியை சேர்ந்த இளங்கோவன் அவர்கள். இவர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய தீவிரமான ஆதரவாளர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதன் காரணத்தால் தான் தன்னுடைய அமைச்சர் பதவியை இவரிடம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா இவருடைய மற்றொரு துறையை தற்போது வெள்ளக்கோவில் சாமிநாதன் அவர்களிடம் பிரித்து கொடுப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. அதே போல் தற்போது செந்தில் பாலாஜி அவர்கள் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யும் அதே நேரத்தில் தற்போது மூத்த அமைச்சர்களில் ஒருவரான திமுகவை சேர்ந்த பொன்முடி அவர்களுடைய அமைச்சர் பதவியும் பறிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்குது. இவங்களுடைய அமைச்சர் பதவி பறிக்கப்படும் பட்சத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகள் யாருக்குமே அமைச்சர் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போயிடும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தற்போது பார்த்தீங்கன்னா செஞ்சி மஸ்தான் அப்படின்ற ஒரு முக்கிய பிரமுகருக்கு தற்போது பொன்முடி அவர்களுடைய அந்த அமைச்சர் பதவியை கொடுப்பதற்கு தற்போது திமுக தலைமை பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இந்த நிலைமையில தற்போது திமுகவின் தலைவர் மற்றும் முதல்வரான மு க stalin அவர்கள் அவசரமாக தற்போது ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்காங்க. தற்போது உச்சநீதிமன்றத்தின் இந்த ஒரு உத்தரவை இடைக்காலமாக தடுத்து நிறுத்தும்படியும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மேலும் இந்த அமைச்சர் பதவியிலேயே தொடரும்படியும் ஏதேனும் நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படின்றது குறித்து அவங்க பார்த்தீங்கன்னா தனது வழக்கறிஞர் அணியோடு தற்போது கலந்தாலோசனை நடத்தியிருக்காங்க. அந்த ஆலோசனை கூட்டத்தில் உச்சநீதிமன்ற உத்தரவை நாம் மீறி மேலும் சில செயல்களில் ஈடுபடும் பட்சத்தில் உடனடியாக அவங்களுடைய ஜாமீனை வந்து அவங்க ரத்து பண்ணிட்டாங்க அப்படின்னா செந்தில் பாலாஜி மீண்டும் சிறைக்கு செல்ல நேரிடும். அதன் காரணத்தினால இந்த விஷயத்தில் நாம் ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களாம். அதன் காரணத்தினால விரைவிலேயே செந்தில் பாலாஜி அவர்களுடைய அமைச்சர் பதவியை தற்போது பிரித்து கொடுக்க போகிறாங்க. மேலும் அடுத்த வருடம் சட்டமன்ற தேர்தல் துவங்குவதற்காக இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த விஷயத்தில் நாம் மீண்டும் தற்போது ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு தற்போது மு க stalin அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது தேர்தலுக்காக தற்போது பாஜக பார்த்தீங்கன்னா மீண்டும் செந்தில் பாலாஜியை சிறைக்கு அனுப்புவதற்கும் தயங்க மாட்டாங்க. அதனால் தற்போது அவருடைய அமைச்சர் பதவி அவருடைய கையில் தற்போது இருக்க வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.